ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட வந்து சொல்லணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்றேன். ஏன்னா நம்மளால் வந்து யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்தையுமே வந்து இதாக சொல்ல முடியலை. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்கள் வந்து சரியாக இருக்கும், ஒரு ஒரு விஷயங்கள் வந்து சரியாக இருக்காது. அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது. எதுக்குமே வந்து ஒரு இதுங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் அவங்கக்கிட்ட நம்ம அதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை வந்து நம்ம வந்து சரியாக வந்து பார்த்துக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, சரி விடாதீங்க, அதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்காதீங்க. வேறு வேறு விஷயத்தில் நம்ம யாரையும் இப்பப்போ வந்து இந்த விஷயத்தில் வந்து சரியாக வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து செய்யணும் அப்படிங்கிறத நம்ம வந்து என்றைக்குமே எதிர்பார்க்கணும். எதிர்பார்த்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து எதையுமே வந்து செய்ய முடியும். அதை தாண்டி நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துலையும் வந்து நம்ம செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஒருத்தரை வந்து நம்ம நம்பிட்டோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த நம்பிக்கைங்கிறது நம்மளை எந்த அளவுக்கு கொண்டுட்டு போகும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து சரி பண்ணி இது பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியாமல் இல்லை. ஒருத்தரை வந்து நம்ம எந்த இதுக்குமே வந்து வெளிப்படையாக பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களில் வந்து நடந்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து சரியாகவும் இருக்கும். அதை தாண்டி நம்மளுக்கு அவங்களெல்லாம் வந்து ஏன்டா நம்ம இந்த மாதிரி வந்து நம்பணும் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். ஏன்னா ஒரு சில விஷயங்கள நம்ம யாரையும் சரியாக வந்து ஏற்றுக்காத இருக்கிறப்போ வந்து அந்த மனசுங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, செய்யாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களில் நம்ம யாரையும் வந்து நம்பாமல் இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, நம்பாமல் எதுக்கு இருக்கணும், என்னத்துக்கு இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் நம்பிக்கைங்கிறது நம்மளை தாண்டி எதையும் வந்து சாதிக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி சரி ஓகே ஓகே, அதெல்லாம் கரெக்டாக தான் நம்மளுக்கு இருக்கும், போக போக நல்லதாக தான் இது பண்ணும். நீங்கள் அதையெல்லாம் நினச்சிக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. எல்லாமே நமக்கு எப்போவுமே வந்து நடக்கிறது வந்து கரெக்டாக இருந்துச்சுனாலே போதும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து சரி பண்ணிக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எப்போதுமே நம்ம வந்து மற்றவங்கள வந்து எதுக்கு இதை வந்து சரி செய்யணும், என்னத்துக்கு வந்து நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதானே நமக்கு முக்கியமான ஒரு சில விஷயங்களை வந்து கற்றுத்தருது வாழ்க்கையில் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் நான் இல்லைங்கலை, பார்த்துக்குவோம், நம்மளால் எந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து செய்ய முடியுதோ அதை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, சரியாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து எல்லாமே வந்து நடந்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் நான் அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாமல் இல்லை, எல்லாமே எனக்கு புரியுது, புரிஞ்சுக்கிட்டு தான் நான் இருக்கேன். எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம யாரையும் நம்புறதுக்கான இதுங்கிறது நம்ம அவங்கள வந்து இதுக்கு அடுத்தது எந்த விதத்தில் என்ன விஷயத்த வந்து நம்ம சரியாக வந்து பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது.